ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெனஸ்டே. நம்ம வீட்டில் வெனஸ்டே வந்து ஒரு நான்வெஜ் தான். வாங்க என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் வந்து மீன் வாங்கி வர போயிருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வெங்காயம்லாம் எல்லாமே அரிஞ்சிட்டேன். தக்காளி வந்து அரியணும். இது வந்து பீட்ரூட் ஜூஸ். இது பசங்களுக்கு வந்து முட்டை கொடுத்து அனுப்பலாம். தொட்டுக்கிறது வந்து மீன் குழம்பு வைக்கிற வரைக்கும் லேட் ஆகிடும். அதனால் அவங்க ரசம் வச்சு முட்டை கொடுத்து அனுப்புறதுக்காக அவிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ரசம் வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் மிளகு ஜீரகம் போட்டு வச்சுருக்கிறேன். இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம அதுக்குள்ளே டிஃபனுக்கும் ரெடி பண்ணிடலாங்க. இட்லி ஊற்றி வச்சுருப்பாங்க. இதில் வந்து மிளகு ஜீரகம் பருப்பு தண்ணி இன்றைக்கி இல்லாததுனால இதிலே துவரம் பருப்பு நான் போட்டுக்கினேங்க. அதை நல்லா பவுடராக அரைச்சி அதில் ரசத்தில் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சாதமும் நல்லா வெந்துடுது. இப்போ சாதம் வந்து வச்சுக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க ரசத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து மீன் குழம்புக்கு புளி கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். புளியிலேயே உப்பு போட்டு ஊற வச்சு தாங்க கரைச்சி வடிகட்டினேன். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இது வந்து மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து சங்கரா மீன் தாங்க வாங்கிட்டு வந்தேன். குழம்புக்கு வந்து சங்கரா மீன், வறுக்கிறதுக்கு காணாங்கத்து மீன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் அந்த அளவு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பொடி இட்லி தாங்க, தட்டு இட்லி வந்து பொடி இட்லி தான் செய்கிறேன். அதனால் மேலே பொடி போட்டுக்கலாம். நம்ம வந்து நெய் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புலையுமே தக்காளி புழிஞ்சு விட்டுடலாங்க மீன் குழம்புக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த குழம்பு சேர்த்துக்கலாம். குழம்பு அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து இந்த வறுக்கிற மீனுக்கு மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. மீனுக்கு வந்து மசாலா எவ்வளோக்கு எவ்வளோ அதில் நல்லா ஊறுதோ அப்போ தான் வந்து வறுக்கிறப்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் நல்லா பெசரி வச்சுருங்க வறுக்கிறதுக்கு முன்னாடி. எல்லா சமையலும் ரெடி பண்ணி நம்ம எல்லா வேலையும் ஃபுல்லாக முடித்து கொடுக்குறதுக்குள்ளே காலேஜுக்கு வந்து பசங்க லேட் ஆகிடுதுங்க. அதனால் வந்து ரசம் வச்சா அதை மட்டும் கொடுத்துட்டு முட்டை வந்து வறுத்து வச்சுட்டு அவங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு. இந்த மாதிரி மீன் குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டு தான் வைக்கிறேன். மாங்காய் சேர்த்துக்கிறேன். மாங்காய் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வேணாங்க, சும்மா லைட்டாக ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ நசுக்கி வச்சிருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் பூண்டு சேர்த்து லைட்டாக ஒரு கொதி வரட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடுறேன். இப்போ மசாலாலாம் போட்டு வச்சிருந்த மீனை வந்து நல்லாவே ஊறிடுத்துங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் தான் ஊறிச்சு. ஆனால் நம்ம வந்து பொறுமையாக செய்கிறோம் அப்படின்னா நல்லாவே மீன் ஊறட்டுங்க. நல்லா ஊறிச்சுன்னா தான் மசாலாவில் வறுத்ததுக்கப்புறம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மீனை எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ மாங்காய் சேர்த்து மீன் நல்லா மீன் குழம்பு ஒரு கொதி வந்துடுது. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த மீனை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த மீனுமே நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்துடுதுங்க. இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயும் இல்லாமல் ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் மீன் வருங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் உதிர்ந்து போகாமல் நல்லா கரெக்டாக வந்து வெந்து வருங்க. மீன் பார்க்கவுமே நல்லாயிருக்கும். பீட்ரூட் ஜூஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பாதி லெமன் புழிஞ்சிக்கிறேன். சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 10 புதினா இலை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மீன் போட்டு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பீட்ரூட் ஜூஸை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் தேங்காய் பத்தை கூட போட்டு அரைச்சிக்கோங்க. தேங்காய் கேரட் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு லெமன் புதினா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் கேரட்டும் தேங்காவும் போட்டு வடிகட்டி குடிங்க, உடனே குடிக்கிறீங்கன்னா. இப்போ பீட்ரூட் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. மீன் நல்லா வெந்துடுது. இதை எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டில் புதன்கிழமை லஞ்ச் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாதம், சாதத்துக்கு சங்கரா மீன் குழம்பு, மாங்காய் எல்லாம் போட்டு சங்கரா மீன் குழம்பு. அதுக்கப்புறம் முட்டை வறுவல் வச்சேன் பசங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரசம், வறுவல் வந்து காணாங்கத்தை மீன் வறுவல். இன்றைக்கி வந்து ஜூஸ் வந்து பீட்ரூட் ஜூஸுங்க. அதுக்கப்புறம் மீன் குழம்பு வச்சதால் தட்டு இட்லி ஊற்றியாச்சு. சூப்பராக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.